நிறைய பேர் அது பார்த்து அதுக்கப்புறம் அவரோட ரீச் எங்கே போச்சுன்னா நயன்தாரா கூட நடிக்கிற மாதிரி முதல்ல ஆட்ஸ்க்கெல்லாம் போச்சு, விளம்பரங்களுக்கெல்லாம் வந்தார். அதுக்கப்புறம் நயன்தாராவோட பையனாக நடித்தார். அதுக்கப்புறம் கார்த்திக்கோட ஒரு படம் நடித்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கே பேரனா நடித்தார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்படி ஒரு கிரேஸு ரித்விக்கு வந்துச்சு. அதன் மூலமாக நிறைய பண வரவுகளும் அவங்களுக்கு வந்திருக்கும் இல்லைங்களா? சூப்பர் ஸ்டார் கூட நடித்த பையன் அப்படிங்கிறப்போ அவருக்கு எவ்வளோ பெரிய செலிப்ரிட்டி ஆயிட்டாரு. நல்ல பண வரவையும் சுக்கிரன் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கார். ஓகேங்களா? சரி, அப்படின்னா ரித்விக் ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த இளம் வயசுலேயே பணம் அவ்வளோ பணம் சம்பாதிக்கிற ஒரு இது வருது அப்படின்னா குரு மிக மிக வல்லத்தன்மையோட குரு இருக்கும். சுக்கிரன் மிக சிறப்பாக வல்லத்தன்மையோட கொஞ்சம் கூட எங்கேயுமே கெட்டு கொஞ்சம் கூட எந்த இடத்துலையும் கலங்கமே இல்லாமல் முழுமையாக 2 4 6 10ன்னு இருக்கனால அவனுக்கு நடிப்பு இப்படி வருது, இப்படி கூப்பிட்டா வருது.